3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். மேலும் ஒரு மாநிலத்தில் பாஜக ஆட்சிக்கு முடிவு ஏற்படலாம். மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி ஆட்சி இப்போது சமீபத்தில் பதவியேற்றுக் கொண்டது. அந்த ஆட்சியினுடைய நாட்கள் எண்ணப்படுகின்றன. அதை உறுதி செய்திருக்கிறது மும்பை ஹைகோர்ட்டினுடைய நடவடிக்கை. அதாவது பாஜகவினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் அவர் வெற்றி பெற்றது செல்லாது, அவருடைய தொகுதியில் அவர் மிகப்பெரிய மோசடியின் மூலமாகத்தான் வெற்றி பெற்றிருக்கிறார் என்கிற வழக்கை மும்பை ஹைகோர்ட் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதுக்கு முன்னாடி ஒரு மிக முக்கியமான செய்தியை நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. காங்கிரசினுடைய மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய சுப்ரியா நேற்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மகாராஷ்டிராவில் மொத்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை என்பது 9.54 கோடி. ஆனால் வாக்களித்தவர்களுடைய எண்ணிக்கை என்பது 9.70 கோடி. வாக்களித்தவர்களுடைய காணொளி பதிவுகளை தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் கேட்டோம். தேர்தல் ஆணையம் பதிவுகளை கொடுக்க முடியாத பாணிக்கு விதிகளை அந்த நேரத்தில் மாற்றிவிட்டிருந்தது. இந்த நாட்டில் இன்னும் தேர்தல் நேர்மையாக நடக்கும் என எவரேனும் நம்ப முடியுமா அப்படின்னு அவங்க கேட்டிருக்கிறாங்க. முக்கியமான கேள்வி அது. அதாவது எலெக்ஷன்ல வாக்காளர்கள் பட்டியலில் இருப்பதை விட பல லட்சம் பேர், பல லட்சம், ஒரு 60 லட்சம் பேர் அதிகமாக வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்தவர்கள் இப்போ சிசிடிவியில் நம்ம வாக்களிக்கும் போது சிசிடிவி கேமரா உள்ளே வரும்போது நமக்கு தெரியும் யார் யாரெல்லாம் உள்ளே வராங்க போகிறாங்க. அதனுடைய சிசிடிவி பதிவுகளை கேட்குறாங்க, காணொலி காட்சியை கேட்குறாங்க, கொடுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்திட்ட கேட்குறாங்க. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இவங்க கேட்டதுமே அடுத்த நாளே தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது அப்படின்னா, இதை கொடுக்க முடியாத அளவிற்கு தேர்தல் விதிமுறைகளில் மாற்றம் கொண்டு வருகிறார்கள். அப்போதான் அவங்க கேட்குறாங்க, இன்னமும் இந்தியாவில் தேர்தல் வந்து நேர்மையாக நடக்கும் அப்படின்னு நம்புறீங்களா அப்படின்னு அவங்க இந்திய மக்களை பார்த்து கேட்கிறார்கள். இப்போ முதல்ல சொன்ன செய்திக்கு வருவோம். மும்பை ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, தேர்தல் மோசடிகளின் மூலமாகத்தான் மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. அதாவது 288 தொகுதிகள் இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா சட்டமன்ற தொகுதியில், சட்டமன்ற இடங்களில் 230 இடங்களில், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய RSS அடிமை ஊடகங்களே அப்படி ஒரு தேர்தல் கணிப்பை வெளியிடலை. ஏன்னா காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறும் அல்லது இழுபறி வரும் இப்படியெல்லாம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் 230 இடங்களில் வெற்றி பெறும் என்று RSS அடிமை ஊடகங்களே சொல்லவில்லை. இப்போ எல்லாருடைய கருத்துக்கணிப்புகளையும் பொய்யாக்கி 230 இடங்கள்ல பாஜக கூட்டணி வெற்றி பெற்றது. அப்போவே மிகப்பெரிய கொந்தளிப்புகள் அங்கங்கே ஏற்பட்டது அப்படிங்கிறத பார்க்க முடியும். இப்போ என்ன அப்படின்னா, தேவேந்திர பட்னாவிஸ் என்று சொல்லக்கூடிய பாஜகவுடைய முதல்வராக இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கிறார்ல, அவருடைய தொகுதியில அவர் வெற்றி பெற்றது செல்லாது, அவர் மிகப்பெரிய மோசடிகளை செய்திருக்கிறார், தேர்தல் விதிமுறைகளை மீறி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் இன்றைக்கு மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதை மும்பை ஹைகோர்ட் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. தேவேந்திர பட்னாவிஸுக்கு சம்மன் அனுப்பியிருக்கிறது. தேவேந்திர பட்னாவிஸுக்கு மட்டுமல்ல, நாக்பூர் சவுத் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய பாஜகவினுடைய மோகன் மேட், அதே மாதிரி சந்திரபுரி பாஜகவுடைய எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கீர்த்தி குமார் பாட்டியா, இந்த 3 பேருக்குமே மும்பை ஹைகோர்ட் சம்மன் அனுப்பி இருக்கிறது. வந்து பதில் சொல்லணும். நீங்க உங்க தொகுதிகளில் நீங்க நேர்மையான முறையில் வெற்றி பெறல, பல்வேறு தேர்தல் மோசடிகளை ஏற்படுத்தி தான் அங்கே வெற்றி பெற்றிருக்கிறீர்கள், தேர்தல் விதிமீறல்களை பயங்கரமாக மீறி இருக்கிறீர்கள், அதனால் நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி மும்பை ஹைகோர்ட் இன்றைக்கு சம்மன் அனுப்பி இருக்கிறது. இது மட்டுமல்ல, நீங்கள் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா பிஜேபி கேம்பில், RSS கேம்பில் எல்லாமே நம்முடைய ராகுல் காந்தியை தேச துரோகின்னு சொல்கிறாங்க. ராகுல் காந்தி கிட்ட தேசபக்தியை பற்றியெல்லாம் இவர்கள் பேசுகிறார்கள். அவர் தேச துரோகியா? ராகுல் காந்தி தேச துரோகியா? எதற்காக அவர்கள் அப்படி சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு தினத்திற்கு முன்பு அமெரிக்காவில் வச்சு அவர் என்ன சொல்கிறாரு? மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய மோசடியின் மூலமாக தான் பாஜக வின் பண்ணிச்சது, தேர்தல் ஆணையம் ஒருதலைபட்சமாக செயல்படுகிறது. அதற்கு அவர் முன்வைத்த ஆதாரம் என்ன? அதாவது ஒரு போலிங் பூத்தில், ஒரு வாக்குச்சாவடியில் போய் ஒருத்தர் ஓட்டு போடுறதுக்கு மினிமம் 3 நிமிஷம் ஆகும். அப்படி 3 நிமிஷம் அப்படின்னா மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் வாக்களித்தவர்கள் அவர்களுடைய எண்ணிக்கையின்படி அவங்க முழுமையாக வாக்களித்து தீரணும்னா காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்தாங்க அப்படின்னா இரவு நடு இரவு 2 மணி வரை வாக்களித்தால்தான் இவ்வளவு வாக்களிப்பு அப்படிங்கிறது நடைபெறந்திருக்க முடியும். இவ்வளவு வாக்கு சதவீதம் என்பது நடைமுறை சாத்தியமாக இருக்க முடியும். ஆனால் எப்படி இது சாத்தியமானது அப்படின்னு தெரியல. ஏன்னா போலிங் 7 மணியோட முடியுது. 7 மணியோட முடியுது அப்படின்னா இத்தனை பேர் எப்படி வாக்களித்திருக்க முடியும்? ஒருத்தருக்கு 3 நிமிஷம் அப்படின்னா கரெக்டாக போட்டாச்சுன்னா 2 மணி வரை ஆகுமே, நடுஇரவு 2 மணி வரைக்கும் ஆகுமே. ஆனால் இது எப்படி சாத்தியம்? யாருக்குமே தெரியல. இதுக்கான பதிலை சொல்லுங்க தேர்தல் ஆணையத்திட்ட ராகுல் காந்தி உட்பட எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் கேட்கிறார்கள். தேர்தல் ஆணையம் இன்று வரைக்கும் பதில் சொல்ல. சரி, அங்கே உள்ள வந்தான் இல்லையா, ஓட்டு போடுறதுக்கு வந்தான் இல்லையா, அவனுடைய காணொலி காட்சி பதிவுகளை கொடுங்கள் என்று கேட்டால் தேர்தல் ஆணையம் உடனடியாக தன்னுடைய தேர்தல் விதிகளை மாற்றம் கொண்டு வருகிறார்கள். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ இதை பற்றி ராகுல் காந்தி அங்கு இருக்கக்கூடிய ஊடகவியலாளர் சந்திச்சு பேசுகிறார். அது இந்தியா முழுவதும், உலகம் முழுவதும் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறுகிறது. உடனடியாக பிஜேபி காரன் என்னன்னா அவர் தேச துரோகின்னு சொல்றான். கூடுதலாக என்ன சொல்றேன்னா, நேஷனல் ஹெரால்டு வழக்கில் ராகுல் காந்தி இன்னைக்கு மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிட்டாரு, என்ன பண்றதுன்னே தெரியல. அதனால தான் இப்படி அமெரிக்காவில் போயிட்டு அவர் EVM பிரச்சனை இருக்குது, இல்லை தேர்தல் ஆணையம் பிரச்சனை இருக்குது, தேர்தல் ஆணையம் மோடிக்கு சப்போர்ட்டாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், தேர்தல் ஆணையம் முன்வைக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தின் மீது எதிர்க்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அதற்கு தேர்தல் ஆணையம் பொறுப்பாக பதில் சொல்லணுமா வேண்டாமா? ஏன்னா நமக்கு இருக்குங்க, நமக்கு சாட்சி இருக்கு. தேர்தல் ஆணையத்தினுடைய முக்கியமான பொறுப்பாளர் ஒருவர் ஆம் ஆத்மி கட்சி வெற்றி பெற்ற இடத்துல பாஜகவை வெற்றி பெற செய்யக்கூடிய காட்சி, வீடியோ காட்சி சமூக எல்லா இடத்துலையும் இருக்கே. இன்னைக்கு யார் அதை மறக்க முடியும்? இன்னமும் கூடுதலாக ஒரு செய்தியை சொல்றேன். உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது நடு இரவுல ஒரு வாக்குச்சாவடிக்கு ஒரு லாரி முழுவதும், ஒரு கண்டெய்னர் முழுவதுமே EVM எந்திரங்கள் ஏற்றப்பட்ட வண்டி வந்ததா?
அங்கிருந்த சமாஜ்வாடி கட்சியினுடைய தொண்டர்கள் உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய ஜில்லா கலெக்டருக்கு போய் சொன்னாங்களா? ஜில்லா கலெக்டர் வந்துட்டு என்ன சொன்னார்? அது இங்கே வந்ததில்லை, இன்னொரு இடத்துக்கு வந்தது அப்படின்னு. அதை யாராவது நம்புவாங்களா? இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு தானே இருக்கு. அப்போ எப்படி நம்புறது? யாரை நம்புவது? தேர்தல் ஆணையம் நடுநிலைமையோடு செயல்பட வேண்டும் என்பது கட்டாயம். ஆனால் 2014ற்கு பிறகு மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு அப்படி நடந்து கொள்கிறதா? ஏன் தேர்தல் ஆணையம் தொடர்பாக, தேர்தல்கள் தொடர்பாக இவ்வளவு வழக்குகள் நீதிமன்றங்களில் இருக்கிறது? கடந்த காலங்கள்லாம் இப்படி இல்லையே. கடைசியாக நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இவிஎம்முக்கு எதிராக மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இவிஎம்ங்கிறது மோசடி செய்ய முடியும் என்று பாஜகவினுடைய தலைவர் சுப்பிரமணிய சாமி உட்பட பல பேர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க இல்லையா? ஆனால் 2014 இன்னைக்கு வரைக்கும் ஏன் இவிஎம் மோசடி குறித்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறீங்க? இவிஎம்ல இவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குது, ஆனால் இவிஎம்க்கு எதிராக ஏன் மோடியோ அமித்ஷாவோ ஏன் மௌனமாக இருக்கிறார்கள்? நமக்கு ஒரு கேள்வி வரும் தானே, இயல்பாக ஒரு கேள்வி வரும் தானே. அப்போ இப்போ என்ன அப்படின்னா, மும்பை ஹைகோர்ட் கையில் இருக்குது இவர்களுடைய ஆட்சி தொடருமா இல்லையா என்பது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.